வணக்கம். யாருக்கு யாருக்கு? நான் கத்துடரா.
ஏங்க சாட்டை கீழே போடுங்க, ஏங்க சாட்டை கீழே போடுங்க. நீங்க மட்டும் சாட்டை எடுத்தா
மந்திரி, என்னப்பா உனக்கு?
சொல்லுங்க ராஜா. இல்லைங்க, அது நீங்கள் கையில் எடுத்தாக்க எனக்கு காக்காவில் போகிறோம்.
நீ நல்லா தானே இருந்த?
நல்லா தான் இருந்தேன். அது கையில் எடுத்தா வருங்க.
ஆமா. யா என்னாச்சு?
எடுத்து பாருங்க.
இன்னொரு முறை, ஒரு முறை.
ஆ
ஐயோ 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 போடுங்க.
ஏய் பைத்தியக்கார, நான் மட்டும் சாப்பிட்டு எடுத்து உனக்கு ஜன்னி வருமா?
ஓய், ஆமாங்க, அது வந்துடும் அப்படி.
காரணம் என்ன? எப்படி வரும்? அருமையான தங்கமாக வாழ்ந்துவரக்கூடிய சுரேஷ் அவர்களும் ராதா அம்மா அவர்களும் அவர் குடும்பத்தில இருந்து எனக்காக 20 ரூபாய் வாரி வழங்கி இருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ நன்றி வணக்கம்.
அருள் பிரகாசம், ஞான பிரகாசம் அவர்கள் பேர்கள் ஒன்றாக சேர்ந்து எனக்காக
ஆ ஆ
உங்களுக்கு மட்டும் இல்லைங்க,
எல்லாத்துக்குமே
ஆ
வரும் வேடங்களுக்கு அத்தனை பேருக்குமே நன்கொடை வழங்கி வருகிறார்.
வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ
அத்தனை உள்ளங்களுக்கு எந்த முகம் போனாலும் தங்க முகம் இருந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல்
ஆ
ஆ
அந்த மாயோடைய சன்னதானம் எப்படி இருக்கிறதோ அதை போலவே அவருடைய குடும்பத்தில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீடூடிய காலமாக வாழ வேண்டும்.
ஆ ஆ
ராமு ஜெயம்.
நண்பா,
ஓ
வீணாக பேசக்கூடாது.
சரி.
இருந்தாலும் இந்த ராஜசபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
வணக்கம்.
அன்பந்த பெரியவர்களும் அருமை தாய்மார்களும் நம்மளை வாழ வைக்கும் தெய்வலாக ரசிக மக்கள் எத்தனைமே பெருத்த ஒரு ராஜ்யசபையில் வந்திருக்கிறார்.
தாய்மார்களும் உண்மை.
இந்த ராஜ்யசபையானது தெய்வலோகத்திலே கூடியிருந்தால் அது தேவனுடைய சபையானது.
அது தேவர் சபை. ஆமாங்க.
பூலோகத்திலே கூட்டியதனால் இந்த ராஜ்யசபை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
நமக்கு ஒரு பெருத்த ராஜசபை.
ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த தினத்திலே தேர் திருவிழா தெருக்கூத்து.
தெருக்கூத்து.
அப்படி தெருக்கூத்து வச்சிருந்தாலும் எவ்வளவுதான் பணம் காசு கொடுத்தாலும் வேணாம் இன்னும் வேணும் அப்படின்னு சொல்றான்.
ஆமா.
வேணாங்கிறது அன்னதானம்.
சாப்பாடு அன்னதானம்.
மணி நம்ம கவுண்டரு மணி எப்படி சாப்பாடு உண்மைதானப்பா?
உண்மைதாங்க. ஆமா ஆமா.
இப்படிப்பட்ட சாப்பாடு எப்படி?
தலவாழை இலை, முத வாழை பழம், முத்திரை நெய், குச்சிடி தொட்டா பிடிச்சி அட்டுட்டு காப்படிச்ச மாதிரி.
ஆமா
அவங்க போட்ட சோத்துக்கே ஒரு கூத்தாடலாம்.
உண்மைதானப்பா. எப்ப இந்த வருஷம் ஆடிடலாமா?
இல்லைங்க, அடுத்த வருஷம் பேசிக்கலாம்.
இன்னைக்கு ஆடிடலாம்ப்பா,
இல்லை, இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாம்.
இன்னொரு நாளைக்கு பேசலாமா நண்பா? அப்படி சாப்பிடல ஏற்பாடு செய்து இந்த தினத்திலே நாம் நடத்தக்கூடிய நாடகமோ எல்லாருக்கும் தெரியும்.
சரி. ஆமா.
என்ன நாடகம்?
அதாவது அர்ஜுனன் தேவ பட்டம், ஊர்வசி பேடி சாபம்.
உண்மைதான், உண்மைதான். இந்த நாடகத்திலே நான் வந்தபடியால் நான் யார்? என்னுடைய பெயர் என்ன?
பேர் என்ன?
என்னுடைய தாயார் யார்?
யார் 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 என்ன?
என்னுடைய தந்தையார் யார்? நான் கண்டது பக்கத்தில் நான் எங்கே இருக்கிறேன்?
ஏன் வாங்கல, ஏன் உங்க அம்மால, ஏன் அம்மா தங்க?
நான் எதுக்காக வந்திருக்கிறேன்?
ஆமா, உங்க அம்மா தங்கம். யாரு? சாமி, கடவுளே, தெய்வமே.
என்னப்பா சொல்ற நீங்க?
நீங்க பேசுற மாதிரி நானும் சுறுசுறுப்பா பேசணும் இல்லையா?
நான் எப்படி பேசுறேன், நீ எப்படி பேசுற?
அதே மாதிரி தான் நானும் பேசுறேன்.
நீ தவறாக பேசிக் கொண்டிருக்கிறாய்.
எப்படி?
நான் யார்?
யாரு?
என்னுடைய பெயர் என்ன?
பேர் என்ன?
என்னுடைய தாயார் யார்?
ஏன் வாயல, ஏன் அம்மால, ஏன் அம்மா?
என்னுடைய தந்தையார் யார்? நான்
அம்மா தங்கம். உங்க அம்மா தங்கம் யாரு? தெய்வமே.
என்னோட கடைசியில் அம்மத்தங்கிற
உங்க அம்மா தங்கம் யாரு? பெத்த தங்கம்.
இது மாதிரி ஒரு வார்த்தை பேசலாமா என்ன?
உங்க அம்மா தங்கம் அப்படிங்கிறாங்க.
அப்படியா? நான் யாருன்னு சொல்றேன், கவனமாக கேட்க வேணும்.
சரிங்க.
அப்பா எந்த கூட
சொல்லுங்க சீக்கிரம்.
புரியுதா?
மலாருன்னு சொல்லு பட்டுன்னு.
என்னாச்சு?
ஆ 1008 அண்டாவு 24 போகணும் 204 புவனம்.
1008 அண்டம் 24 புகணும். ஏய்
எங்க அங்கேயே அடிக்கிறீங்க?
இல்லைங்க,
நெசமான
நான் என்ன சொல்றேன்? 1008 அண்டம்.
ஏன் பொத்து கொட்டில் இருக்கிறீங்க? மாமி கண்ட காசு தினே ஆத்தியாரமா விண்டேபே.
இதே விட்டாங்களா? ஒண்ணு என்ன?
பொம்மலைண்ணா, இன்னைக்கு நீ பரமத்தி மாமனே கந்தமலை எங்கேயும் போக முடியாது இன்னைக்கு.
ஓய் அப்படியா?
ஏ உண்மை வெளியில சொல்லாத. 1008 அண்டம் 24 புகணும்.
அண்டம் சரி.
என்னது?
204 புவனம்.
சப்த சாகாரம்.
செத்தா சாவரம் நம்மளுக்கு என்ன?
சப்த சாகாரம்.
சப்த சாகாரம்.
மேலே 7 உலகம், கீழே 7 உலகம்.
மேல உலகம், கீழே உலகம்.
ஏய், மேலே 7 உலகம், கீழே 7 உலகம்.
ஓய் ஆ கீழே நம்ம நிற்கிறதுக்கு பேர் என்ன?
பூமாதேவி, ஆகாயவாணி.
மேலே கரெக்டாக சொல்லணும், அப்புறம் கோவிச்சு கூடாது.
உண்மை. கோமண மண்டபா, இது பூமாதேவி, மேலே ஆகாயவாணி.
நாம் நிற்கிறது என்ன? மேலே நல்ல கண்ணு படுதா கட்டிருக்கல,
என்ன கண்ணு அப்படியே இருக்குது?
மேலே ஆனந்த பாருங்க, படுதா கட்டிருக்குதா இல்லையா?
ஆமா, எனக்கு படுதாக்க இருக்குது.
அதுதான் மேலே ஆகாயம், படுதாக்கு மேலே ஆகாயம், கீழே பூமி.
படுதாக்கு மேலே 7 உலகம், கீழே பூமி, கீழே 7 உலகம், ஈரேழு 14 உலகம்.
ஆ ஆ சரி.
இந்த ஈரேழு 14 உலகத்தில் சத்தியம் தவறாத சந்திர குலத்தில் பிறந்தவன், கோடு தவறாத குருகுலத்தில் பிறந்தவன்.
ஆ ஆ நீங்க ஆஹா ஆ
உண்மை. என்னுடைய குலமோ சரியான சந்திர குலம் என்று தெரிந்து கொள். உண்மைதான்.
ஆ உங்களது சந்திரகுலம், எங்களது கந்தரகுலம்.
ஆமாப்பா, உன் குலத்தை நான் கேட்டேன்டா.
சரி கேட்கல. ஆ அந்த குளத்தில் ஆ ஆ
அந்த சந்திர பகவானானது எங்களுக்கு வாக்குப்பட்டதுனாலே என்னுடைய குலமோ சரியான சந்திர குலம்.
சரி, உங்க குளத்தை பற்றி சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமா.
உங்க பேர் என்ன? தாய் தகப்பன் யாரு?
பெற்றெடுத்த கண்ணே.
அட கண்ணையால குந்தி தேவியா
எப்படிங்க?
10 மாதம் 300 நாள் அங்கத்திலே சுமந்து எனக்கு 2 தாய்மார்கள்.
10 மாதம் 300 நாள். 2 அம்மாவா?
உண்மைதானப்பா?
அப்பா
ஒரே ஒரு அப்பா.
எனக்கு அப்படி இல்லைங்க.
என்னது?
எனக்கு 3 அப்பா ஒரு அம்மா.
ஏ அழிஞ்சு போனவனே, அம்மா தாய் எத்தனையோ கூட இருக்கலாம், அப்பா ஒண்ணுதான் இருக்கணும்.
ஏன் எனக்கு 3 அப்பா ஒரு அம்மாங்க.
இது தாய்க்கு கேவலமான ஒரு வார்த்தை அல்லவா?
இதில் என்ன போய் கேவலம்?
ஆமாப்பா, உண்மைதானப்பா.
என்ன போய்? ஆமாப்பா. ஏங்க எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க 3 பேர்.
ஆ சரி.
எங்கள் சித்தப்பா, எங்கள் பெரியப்பா, எங்கள் அப்பா.
ஆ
எப்படி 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 எப்படி?
எங்கள் சித்தப்பா, எங்கள் பெரியப்பா, எங்கள் அப்பா.
சித்தப்பா ஒன்று, பெரியப்பா, அப்பா.
அப்பா கூட பிறந்தவங்களை மாமான்னு கூப்பிட முடியும்.
உண்மைதானப்பா?
சித்தப்பா அப்பா வருது இல்லை, பெரியப்பான்னா அதுலேயே அப்பா வருது.
ஆமாப்பா. பெரியப்பா ஒரப்பா.
அப்புறம் எங்கள் அப்பா?
சரியப்பா, விடப்பா.
ஆ சொல்லப்பா, சொல்லுங்கிறேன்.
நீங்களா அப்பாவா?
என்னுடைய தாயோட பேர மந்திராதேவி குந்தியம்மாள்.
ஆ
என்னுடைய தந்தையாரோ பாண்டு மகாராஜன்.
ஆ
ஓஹோ.
பாண்டு மகாராஜனுக்கு குந்தமா தேவிக்கு நாங்க சரியாக 3 பேர் பிறந்தோம்.
ஆ ஆ யார் யாரு?
தர்மத்தில் சிறந்தவர் முதல் முதலாக அண்ணார் தர்மராஜன் பிறந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
பலசாலி மதகரி போன்ற பீமச்சனும் அடுத்தபடியாக பிறந்தார். நடுவில் பிறந்தவன் நாயகனாக நான் பிறந்தேன்.
ஆ நீங்க அப்புறம்?
உண்மைதான். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சிறிய தாயார் இருக்குது அல்லவா, மந்தாரி தேவிக்கு பாண்டு மகாராஜனுக்கு 2 பேரும் பிறந்தாங்க.
ஆ ஆ ஆமா. ஆ யார் யாரு?
நகலூர் சகாதேவன்.
அவங்க 2 பேரா? மொத்தம் நீங்க 5 பேர்.
உண்மைதானப்பா? 5 பேரு.
ஆ
அந்த 5 பேர்த்துல 4 பேர் சொன்னேன் அல்லவா?
ஆ ஆமாங்க.
என்னுடைய பேர் தெரியும்.
தர்மர் பேர் சொன்ன அண்ணா, பீமன் சொன்ன, தம்பிங்க நகுலன் சகாதேவங்கிறீங்க.
ஆமா ஆமா.
நீங்க நடுவில் பிறந்தங்கிறீங்களே, உங்க பேர் என்ன?
பங்குனி மாதம், பங்குனி மாதம் 11ஆம் தேதி, 11ஆம் தேதியில பிறந்த 11 பேர் படைத்த, ஆனால் அழகு படைத்த பார்த்திபன் அர்ஜுன மகாராஜன் என்று தெரிந்து கொள்.
ஆ சரி சரி. ஆ ஆ ஆ
ஏய் ஏய் ஏய்.
ஆ சரிங்க.
நண்பா,
உங்க பேரை பாத்தி போடுற அர்ஜுனன், பார்த்திபன் அர்ஜுனன்.
குஞ்சு மேல அடிச்சுன்னு வச்சுக்கோ, 6 மாசம் எந்திரிக்காது, ஜாக்கிரதை.
ஆ எதுக்கு அதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்கன்னு தெரியுதா?
ஆமா,
நான் எடுத்துகிட்டு வரல.
எடுத்துட்டு வரலையா?
கடையில் விற்குது இல்ல
அதை கழட்டியா வீட்டு வரைட்டு கொடுத்துட்டு வச்சுருவேன்.
நண்பா.
ஓய்.
அப்படி நாங்களோ பாண்டவர்கள் 5 பேரு.
ஆ சரி.
அந்த 5 பேர் இருந்தா நானும், பாண்டவர்கள் 5 பேர் இருந்தா நானும், நான் மட்டும் தனிமையில இருக்கிறேன்.
ஆ இருக்கிறீங்களே.
காரணம் என்ன?
அதான் நாங்கள் 5 பேருனா ஒரு கைக்கு எப்படி 5 விரல் வரும்?
மைத்துனா அர்ஜுனா
அது யாரு? ஐயவா.
மாயவா
ஹரஹர சிவனே என்பதற்காக அந்த கைலங்கிரி வாசனாகிய ஒன்னானப்பட்ட சிவபெருமானை நாடி பாசுபதாஸ்திரம், அதாவது எதிரிகளாகப்பட்ட கௌரவர்களை கொள்வதற்காக பாசுபதாஸ்திரம் வாங்க போனீங்க.
சரி மாயவா, நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை சொன்னதுனாலே அந்த கையிலிங்களை சென்று உன்னுடைய கம்பத்தின் ஏறி தந்த கம்பத்தின் மேலே ஏறி நின்று கொண்டு ஓம் அரகரா சிவனே என்று சொல்லி நான் தவம் செய்து இந்த பாசுபதாஸ்திரத்தை வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன்.
என்னப்பா ஆனது? அப்படியா?
உண்மைதான் மாயவா,
பாசுபதா பெற்று விட்டாயா?
வாங்கி கொண்டே மாயவா.
சந்தோஷம்.
இருந்தாலும் இப்படியாப்பட்ட ஒரு அதிசயமான ஒரு வார்த்தை அண்ணா தர்மனிடத்தில் சொல்ல வேண்டும் அல்லவா?
இருந்தாலும் உங்க அன்னார் தருமரை பிறகு பார்த்துக் கொள்ளலாம். இப்பொழுது தெய்வலோகத்திற்கே ஒரு பெருத்த ஆபத்தானது காத்துக் கொண்டிருக்கிறது.
என்ன என்னுடைய தந்தையார் தெய்வலோகத்தை வாழ்ந்திருக்கக்கூடிய தந்தையாருக்கு ஒரு ஆபத்தா?
ஆமா ஆமா ஆமா.
என்ன மாமா சொல்கிறாய்?
தேவேந்திர மன்னனுக்கு ஒரு ஆபத்து. என்ன ஆபத்து என்று நான் போய் காண வேண்டும்.
அப்படியா?
தேவேந்திர மன்னனை காண போகலாம்.
அப்படியா?
புறப்பட போகலாம்.
புறப்பட போவோம், வா போவோம்.
மகனே மாயவா,
அப்பா தந்தையே,
அப்பா
வணக்கம் அப்பா, வணக்கம்.
வாழ்ந்திருப்பாய் மகனே.
இந்திர மன்னா,
என்ன கோலம் இது?
பகவானே.
தெய்வலோகத்தினுடைய அதிபதி சிவன் விஷ்ணு பிரம்மா என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களுக்கு தலைவனாக வரக்கூடிய தேவேந்திர மன்னனுக்கு உன்னுடைய மணிமகுடம் எங்கே? உன்னுடைய கையில இருக்கக்கூடிய வஜ்ராயுதம் எங்கே?
அதுதானே.
ஏனப்பா இந்த நிலைமை உனக்கு?
இதோ தெய்வலோகத்திலே தேவர்ச்சபை கூட்டலாம் என்று தேவர்ச்சபை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் பொழுது இதோ அந்த மணிமணி தாய்மாபுரி ஆளக்கூடிய 3,60,000 அரக்கமார்கள் வந்து தேவலோகத்திலே அடித்து உதைத்து சித்திரவதை செய்து நான் என்னுடைய சிம்மாசனம், மணிமகுடம், என்னுடைய வஜ்ராயுதம் அனைத்தும் பிடுங்கிவிட்டு அந்த நாட்டிய மாதர்கள் உன்னுடைய தாயாகப்பட்ட இந்திராணி
சரி. ஓஹோ.
ஆமா,
அனைவரையும் சிறை வைத்திருக்கிறார்கள்.
ஐயோ.
நாசக்கார நைவஞ்சர்கள்.
உண்மைதான்.
சரி.
அவர்கள் முன்னே நாட்டிய பெண்களை நாட்டியமாட சொல்ல, நாட்டிய பெண்கள் நாட்டியமாட அவர்கள் அதில் மதிமயங்கி இருக்கும் பொழுது தப்பித்து மறைமுகமாக வந்து இதோ எம்பெருமான் மாயவரன் நினைத்தால் மட்டுமே இதற்கு காப்பாற்ற முடியும் என்று சொல்லி மாயவரன் நினைத்து துதி செய்தேன்.
ஓஹோ, ஆஹா, மாயவா.
ஆகட்டும் ஆகட்டும் தேவேந்திரா, தெய்வலோகத்திற்கு ஒரு ஆபத்து என்றால் அதை தீர்த்து வைப்பது இந்த கணவனுடைய கடமை.
தங்கள் தான்.
சரி,
தெய்வலோகத்தையும் உன்னுடைய மணிமகுடத்தையும் உன்னுடைய வஜ்ராயுதம் அத்தனையுமே நான் மீட்டு வருகிறேன். பாதுகாப்பாக இருப்பார்.
ஆகட்டும் சாமி, ஆகட்டும்,
ஆகட்டும்.
இங்கே இரு, நான் வந்து கொள்கிறோம், சீக்கிரமா வந்துடுறோம்.
ஆகட்டும்.
மாயவா, என்ன ஆச்சரியம் இருக்கிறது?
அர்ஜுனா, பங்காளியை கொள்வதற்காக பாசுபதாஸ்திரம் வாங்க போன நீ அன்னார் தருமரை பார்க்கலாம் போற.
ஆமா ஆமா
அன்னார் தருமரை விட உன்னுடைய தந்தையார் இவர் தேவேந்திர மன்னன்.
ஆமா.
தந்தையாருக்கு வருகின்ற ஆபத்தை அந்த ஆபத்தை முதலில் தீர்த்து விட்டு பிறகுதான் உன்னுடைய அன்னாரை காண போக வேண்டும் நீ.
மாயவா, கட்ட முடியாத கடனுக்கும் தூக்க முடியாத சுமைக்கும் பிள்ளையாக பிறப்பது.
ஆமாம். சுமைக்கும். ஆமா.
அப்படி இருக்கும்போது என்னுடைய தந்தைக்கு ஒரு ஆபத்து வந்து விட்டால் அதை நான் கண்ணால் பார்த்துக் கொண்டிருப்பதா இருந்தனால எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகமா இருக்கிறது.
அதுதானே. என்ன சந்தேகம்?
இந்த பாசுபதாஸ்திரமானது என்னுடைய பங்காளியில ஜெயிக்கலாம் என்று சொல்லி நான் தவம் செய்து வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
இன்றைய தினத்திலே இந்த அசுராதி கூட்டத்தை கொன்று விட்டால் மீண்டும் பாசுபதாஸ்திரம் வருமா?
தெய்வலோகத்தை ஆடவரக்கூடிய தேவேந்திர மன்னன் அவர் வந்து ஒரு உலக கடவுள்.
ஆமா.
அந்த கடவுளுக்கே ஒரு பிரச்சனை என்றால் அதை இப்பொழுது நாம் தீர்த்து வைக்க வேண்டும்.
சரி.
இந்த பாசுபதாஸ்திரத்தை வைத்து அந்த அரக்கர்களை முதலில் கொல்லு.
அந்த கௌரவர்களை கொள்வது என்ன சாதாரண விஷயமா?
அதுதானே.
இந்த மாயவன் துணை இருக்கு, நீ மனக்கவலைப்படலாமா? இந்த ஆயர் துணை இருக்க நீ எதுக்கு அஞ்சுகிறாய்?
அப்படியா? அப்படின்னா
முதல்ல இந்த பானத்தை போட்டு அந்த அரக்கர்களை நீ கொன்று பிறகு நடப்பதை பிறகு பேசிக்கலாம். அர்ஜுனா,
மாயவா,
தம்பி
3,60,000 காலக்கேயன் நிவேதகவசவர்கள்.
ஆமா, ஓஹோ,
3 கோடி அரக்கர்களுக்கு காலக்கேயன் தலைவன், 60,000 அரக்கர்களுக்கு நிவாத கவசன் என்று சொல்லக்கூடிய அவனோ தலைவன். இருவரும் அங்க இருக்கிறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் தான்.
போய் சண்டை போட்டு அவங்க இரண்டு பேர்த்தையும் கொன்று விட்டு மணிமகனத்தை நீ திருப்பி வா.
கவலைப்பட வேணாம்.
ம், ஆமா அதுதானே.
பாசிவதாசிரமம் இருக்கும் பொழுது நான் ஏன் கவலைப்படணும்? இப்பொழுது பானத்தை விட்டு அவங்க ரெண்டு பேர்த்தை கொண்டு என்னுடைய தந்தையோட வைத்திருக்கிற மணிமண கிரீடத்தை நான் வாங்கி கொண்டு வருகிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும் அர்ஜுனா, போய் வா, சீக்கிரம் போய் வா.
ஆகட்டும் மாமா, போய் வருகிறேன். நான் எடுத்தேன், பணம் தொடுத்தேன்.
யாரப்பா நீ? யாரா நீ?
ஏறப்பாணி, ஏ
ஏய்,
எதுக்குடா எடுத்தேன் பானம் தொடுத்தேன்னா
ஏறப்பாணி,
ஆமா, உங்க விதி முடிந்து விட்டது, அவ்வளவுதான்.
எதுக்கு தொடுக்கிற? அவ்வளோதானா?
ஆமா,
அப்ப நீ யாருன்னு சொல்லு.
நான் தெரியவில்லையா?
சொல்லு.
சந்திர குலத்திலே பிறந்த தர்முடைய தம்பியாக ஆனால் படைத்த அர்ஜுன மகாராஜன் நடந்திருக்கிறேன்.
அர்ஜுனா நீ ஏண்டா மானிட குலத்திலே பிறந்தவனா நீ?
என்னுடைய தந்தையார் தேவேந்திரன். எங்கப்பா தேவேந்திரன்?
அட போடா பைத்தியக்காரா, நீ மானிட குலத்தில் பிறந்தவன், நான் அசுர குலத்தில் பிறந்தவன்.
ஆமா. ஓஹோ,
இந்த மூன்று லோகமும் எனக்கு அடிமை.
அப்படியா?
அப்படிங்கும்போது நீ என்னடா கொல்ல முடியும்? என்ன
சண்டால சதிக்கார பழிக்கார,
உன்னிடத்துல என்ன ஆயுதம் இருக்குது?
இந்த தெய்வலோகத்தை கால் வைப்பது மாபெரும் குற்றம். அப்படி இருக்கும் பொழுது இந்த தெய்வலோகத்துக்கு நீ வந்திருக்கிறன்னா உன்னுடைய விதியுடைய கையில இருக்கிறது.
ஏய்
இப்பயும் சொல்றேன், இந்த உயிரோடு எங்காவது ஓடி போய் தப்பிச்சு ஓடிக்கொள்ளு.
உன்னிடத்தில் என்ன? எங்க கிட்ட மந்திரவாள் இருக்குது.
ஆமா,
மந்திரவாள் இருக்குது.
என்னுடைய ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுந்தாலும் அது வந்து ஓராயிரம் ஆட்கள் வந்துவாங்க.
சரி,
உனக்கிட்ட எங்கிட்ட என்ன ஆயுதம் இருக்கு சொல்லு.
பாசுபதாஸ்திரம் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன்.
அப்படி சொல்றா, அப்படி சொல்லு.
ஆமா, பாசுபதாஸ்திரம் வாங்கிட்டு வந்து உங்களை கொல்லலாம்னு வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
உண்மைதான்.
எடுத்தா பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
நீயா நானா?
எடுத்தேன்,
பயமா இதோ சண்டை செய்தானே செய்வீங்க. பார்க்க முடியல. இப்பொழுது பார்த்து
அர்ஜுனா,
மாயவா, நீங்கள் சொன்னது போலவே எதை நீங்க சொன்னாலும் அதுல ஒரு 1000 அர்த்தம் இருக்கும்.
ஆமா ஆமா, 1000 அர்த்தங்கள் இருக்கும்.
உண்மைதான்.
ஆமா.
அதை போலவே அந்த பாசுபதத்தை எடுத்து 3.5 கோடி அசுராதி கூட்டத்தை எல்லாம் கொண்டுட்டேன்.
ஆகட்டும்.
மணிமடை கிரீடத்தை வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்படியா?
என்னுடைய தந்தையிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் அல்லவா?
ஆகட்டும்.
புறப்படு போவோம், வா போவோம்.
புறப்படே தெய்வலோகம்.
நீங்களே கொடுத்து விடுங்கள் மாயவா.
ஆகட்டும்.
உண்மைதான்.
ஏய் சாரிங்களா வாங்க கூப்பிடுறாரு
இந்திரமண்ணா, தேவேந்திரா, இதோ நீ இழந்த கிரீடத்தை உன்னுடைய மகனாகப்பட்ட ஆனால் அழகமன்னன் அர்ஜுன மன்னன் அந்த 3,60,000 காலக்கேதுமே அவர் சொல்லக்கூடிய அரக்கர்களை கொன்று இந்த இழந்த கிரீடத்தை
பகவானே.
வாங்கி வந்துருக்கிறோம்.
அர்ஜுனனாகப்பட்டவன் மீட்டு கொண்டு வந்திருக்கிறான். இதோ உன்னுடைய கிரு மணிமகுடம்.
ஆகட்டும் சுவாமி.
ஆகட்டும், பத்திரம்.
இதோ இழந்த கிரீடத்தை மீட்டெடுத்த பகவானுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அர்ஜுனா, இருந்தாலும் நிச்சயமாக
அப்பா, இப்பொழுது சந்தோஷம் தானே? இருந்த மணிமடை கிரீடத்தை கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டேன்.
ஆமா
அதனாலே என் அந்தம்பியானாலும் உன்னதவனத்தில் இருக்கிறாங்க.
சரி.
நான் புறப்படுகிறேன் மாயவா.
அர்ஜுனா, இருந்தாலும் எனக்கு இன்னும் சந்தோஷம் முழுமையாகவில்லை.
ஏனப்பா?
இதோ மாயவரே, இதோ இழந்த கிரீடத்தை என் மகன் எனக்காக மீட்டெடுத்து வந்திருக்கிறான்.
ம்.
ஆமா.
எனக்கு பிறகு எனக்கு எல்லாமே என் மகனுக்குத்தானே.
ஓஹோ, என்ன
என்னுடைய ஆசை இன்னும் ஒரு ஆசை இருக்கிறது.
என்ன ஆசை?
ஆசை?
இதோ இந்த இழந்த மணிமகுடத்தை மீட்டெடுத்து வந்த அர்ஜுனனுக்கு இந்த மணிமகுடத்தை அவனுக்கு சூட்டி அழகு பார்க்க வேண்டும்.
ஓஹோ, ஒரு நாள் மட்டும் இந்த மணிமகுடத்தை அந்த அர்ஜுனுடைய தலையில வைத்து பார்க்க வேண்டுமா?
உண்மைதான் சாமி.
மாயவா, இது என்ன கொடுமையா இருக்கிறது?
தந்தை ஆசைப்படுகிறார். ஏ அர்ஜுனா, உன்னுடைய தந்தையார வரக்கூடிய 32 படிக்கட்டு சிம்மாசனம்.
இந்த சிம்மாசனம் யாரா உட்காருவாங்க? உண்மைதான்.
ஆமா இருக்கிறது அர்ஜுனா.
இதுல உட்கார்ந்து எனக்கு தகுதி இருக்குதா? என்னுடைய தந்தையார் தெய்வலோகத்துக்கு அதிபதி, நான் பூலோகத்துல நான் பிறந்தவன். அப்படி இருக்கும்போது இந்த சிம்மாசனம் நான் அமரலாமா மாயவா?
ஓஹோ, யாராக இருந்தாலும் சரியே, உன்னுடைய தந்தையார் விருப்பப்பட்டு விட்டாரு.
ஓஹோ,
அவர் அமரக்கூடிய சிம்மாசனத்துல அவரே தானே விருப்பப்பட்டு உட்கார சொல்றாரு.
ஆமா
அதுவும் இல்லாமல் தந்தையுடைய ஆசையை நீ தான் நிறைவேற்ற வேண்டும்.
ஆமா,
கொஞ்ச நேரம் மட்டும் உட்காரு, இந்த மணிமகுடத்தினுடைய தலையில வைத்து பார்க்கிறோம்.
ஆபத்தை நிறைவேற்றினாய், என்னுடைய ஆசையும் நிறைவேற்றணும் அல்ல.
சரி, உங்களுடைய ஆசையை நான் தீர்த்து வைக்கிறேன்ப்பா.
ஆகட்டும்.
கொஞ்ச நேரம் உட்காருவேன், கொஞ்ச நேரம் உட்காருவேன்,
அமர் அமரு.
சரி, எல்லாருமே ஓடிடும்.
நான் ஓடி போயிருவேன் ஈரோடு. ஆமா.
சுட்டினார் சுட்டினாரே.
கத்தி கத்தி
அம்மா தாயே,
மகனே, அருமை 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 அருமை. அண்ணா மாயவா.
ஆஹா, இந்த அழகினை பார்க்க என்று சொல்லினால் நீ மனக்கோட்டை கட்டி விடுகிறாய்.
அர்ஜுனன் தேவபட்டம், அர்ஜுனனுக்கு தேவ.
அர்ஜுனனுக்கு தேவ பட்டம் ஆகட்டும்.
இதோ இந்த அர்ஜுனனுக்கு இந்த தெய்வலோகத்திலே இன்று தேவர் பட்டம்.
ஆமா ஆமா, இழந்த கிரீடத்தை,
அர்ஜுனனுக்கு தேவ பட்டம் கொடுத்துட்டீங்க,
ஆமாம்,
இழந்த
மிகவும் சந்தோஷம்.
இழந்த கிரீடத்தை மீட்டு வந்தபடினால், அது மட்டுமில்ல, என் சிரசில் இருந்ததை விட இந்த கிரீடம் உனக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கிறது.
கிரீடத்தை.
சரி,
அதனால எனக்கு இருந்ததை விட உனக்கு மிகவும் பொருத்தமாக இருந்தபடினாலும் இழந்த கிரீடத்தை மீட்டு வந்தபடினால் உனக்கு இன்று முதல் கிரீடி என்ற பெயர் விளங்கட்டும்.
ஆமா, கிரீடி ராஜனுக்கே, கிரீடி வேந்தனுக்கே. அர்ஜுனனுக்கு இன்று முதலாக கிரீடி வேந்தன் என்று சொல்லக்கூடிய பெயரும் அர்ஜுனனுக்கு சேர்ந்தே வழங்கட்டும்.
கிரடி வேந்தன். ஆமா.
ஆகட்டும்.
இருந்தாலும்
இறைவா, இதற்கு மேல இந்த பாரத்தை என்னால தாங்க முடியாது.
சற்று நேரம் அமர்ந்திருப்பா
அமர்ந்திரப்பா.
இன்னும் என்ன மாமா உட்கார்றது?
ஆமாம்,
இன்னும் என்னப்பா உட்கார்றது?
இந்த சிம்மாசனத்திலே.
இதோ அமரு. இந்த சிம்மாசனத்தில் 32 மணி சிம்மாசனத்தில் அமர்ந்து இந்த மணிமகுடத்தில் சிரத்தில் ஏற்றினால் என் முன்னே நாட்டியமாதர்கள் நாட்டியம் ஆடுவார்கள்.
ஓஹோ,
இப்பொழுது நீதான் இந்திரன் போல் உன் முன்னே நாட்டியமாதர்கள் நாட்டியம் ஆடுவார்கள்.
சரி,
அதை நீ கண்டுகளிக்க வேண்டும்.
அந்த ஆட்டத்தை நான் பார்க்க வேணுமா?
ஆமா.
ஆடிட்டுங்கள்.
தொடங்கட்டும் ரம்பை ஊர்வசி மேனகை.